அன்பான உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்களை இழிவுபடுத்தி பேசிய ஓவியா வள்ளிநாயகன் மீது சென்னை காவல்துறை ஆணையர் அலுவலகத்தில் 3 பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க தமிழ்நாடு அனைத்து தேவேந்திரகுல வேளாளர் முன்னேற்ற சங்கத்தின் சார்பில் அதனுடைய மாநில நிறுவன தலைவர் திரு முகவை கே அவர்கள் புகார் மனு அளித்துள்ளார். இந்த புகார் மனு அளிக்க செல்லும் பொழுது அவர்களுடைய அனைத்து தேவேந்திரகுல வேளாளர் முன்னேற்ற சங்கத்தினுடைய நிர்வாகிகளும் பொறுப்பாளர்களும் கலந்து கொண்டு அதற்கான மனுவையும் ஆணையரிடம் கொடுத்து 3 பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட வேண்டும் என்பதற்கான பதிவுச் சீட்டையும் பெற்றுள்ளனர். அது மட்டுமல்லாமல் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்களை இழிவுபடுத்தி வரும் இந்த ஓவியா மீது தமிழகம் முழுவதும் அனைத்து பகுதிகளிலும் தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் சார்பாக அவரை கைது செய்யும் வரை ஒவ்வொரு பகுதிகளிலும் வழக்கு பதிவு செய்து தேவேந்திரகுல வேளாளர் மக்களை இழிவுபடுத்தி வரும் ஓவியாவை கைது செய்ய தமிழக அரசுக்கும் காவல்துறை அதிகாரிகளுக்கும் வேண்டுகோள் வைத்து அனைத்து பகுதிகளிலும் வழக்கு பதிவு செய்யப்பட வேண்டும் என்பதற்காக அனைத்து தேவேந்திரகுல வேளாளர் முன்னேற்ற சங்கத்தின் சார்பாக வேண்டுகோள் வைக்கப்படுகின்றது. அதற்கான முன்னெடுப்பு விஷயங்களையும் கையில் எடுத்து சென்னையில் காவல்துறை ஆணையர் அலுவலகத்தில் இன்றைய தினம் மனு கொடுத்து அதற்கான துரிதமான நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி இந்த மனுவும் கொடுக்கப்பட்டு அதற்கான பதிவு சீட்டையும் பெற்றுள்ளனர். IRAVATHAM MEDIA சார்பாக சண்முகமல்லர்.